எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து கேழ்வரகு வச்சு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்னென்ன ரெசிபீஸ் பண்ணலாங்கிறது தான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு சின்ன குட்டி கிளாஸ் இருக்கும் இல்லையா, நம்ம வீட்டில் டீ குடிக்கிற கிளாஸ், அதில் 2 கப் அளவுக்கு ராகி வந்து அளந்து எடுத்துக்கிறேங்க. இப்போ இதை வந்து ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிடலாங்க. வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு 10 மணி நேரம் நைட்டு இதை ஊற வச்சேன்னா காலையில் தான் நம்ம இதை வந்து சமைச்சோ இல்லை அரைச்சோ ரெடி பண்ண முடியும். அதனால குறைஞ்சது 8லேருந்து 10 மணி நேரம் எல்லா மில்லட்ஸையுமே நம்ம ஊற வைக்கணுங்க. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இது கூட நான் வந்து கருப்பு உளுந்து தான் சேர்க்க போகிறேங்க. அரை கப் அளவுக்கு அதே கப்பில் அளந்து கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு பாசி பருப்பும் சேர்க்குறேங்க. பாசி பருப்பு சேர்த்து இதை செய்கிறதுனால டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் அந்த ராகி ஃப்ளேவர் மட்டும் கிடைக்காம இந்த உளுந்து பாசிப்பருப்பு ரெண்டு சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. அரை கப் பாசிப்பருப்பு, அரை கப் கருப்பு உளுந்து, இது ரெண்டுமே ஒன்றா சேர்த்து தான் நான் ஊற வச்சுருக்கேங்க. ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதையுமே நான் வந்து ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் ஊற வைக்கிறேன். நான் எல்லாத்தையும் ஒன்றா தான் ஊற வச்சுட்டேங்க. கருப்பு உளுந்து நம்ம நார்மல் உளுந்தை விட வெள்ளை உளுந்தை விட கொஞ்சம் அதிகமாக ஊற வச்சாதான் அது நல்லா ஊறி போய் அரைக்கும் போது நமக்கு நல்லா காணுங்க. ஸோ அதையும் நான் இப்போ ஊற வச்சு எடுத்துட்டேன். மறுநாள் காலையில் கேழ்வரகும் நல்லா ஊறி ரெடி ஆயிடுச்சு. கருப்பு உளுந்து பாசிப்பருப்பும் நல்லா ஊறி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இன்றைக்கி வந்து நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேங்க. இது மிக்சியில் அரைச்சாலே இது நல்லா சூப்பராக வரும். சில இதுதான் நம்ம வந்து கிரைண்டரில் அரைக்கிற மாதிரி இருக்கும். இப்போது இந்த ராகியில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு வெறும் கேழ்வரகை மட்டும் முதல்ல நம்ம பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்காம முதல்ல அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சோன்னா இந்த ராகி வந்து மிக்சிலேயே நல்லா நைஸாக அரைஞ்சு வந்துடுங்க. இந்த அளவுக்கு அரைஞ்சதுக்கப்புறம் இதை ஒரு பாத்திரத்தில் தனியாக மாற்றி வச்சிடலாம்.
இப்போ அதுக்கு அடுத்து நம்ம வந்து ஊற வச்சுருக்கிற கருப்பு உளுந்தும் பாசிப்பருப்பும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதையும் நல்லா அதே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. மிக்சிலேயே இது வந்து நல்லா அரைப்பட்டு வந்துடும். இதுலேயும் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்க்குறேன். ஊற வச்ச தண்ணியே சேர்த்தோன்னா மாவு வந்து டக்குன்னு புளிச்சு ரெடி ஆகிடுங்க. உங்களோட விருப்பம்தான். ஸோ நான் இது இன்றைக்கி ஈவினிங் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறதுனால நான் வந்து ஊற வச்ச தண்ணியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து காலையில் மாவை அரைச்சி ரெடி பண்ணிட்டேங்க. இப்போது அரைச்ச இந்த விழுதையும் நம்ம ஆல்ரெடி அரைச்சிருக்கிற கேழ்வரகு மாவோடு சேர்த்து நல்லா கலக்க போகிறோம். கடைசியாக மிக்சி ஜாரை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேங்க. அவ்வளோதான். இந்த மாவு ரெடி பண்ணுறது ரொம்பவே ஈஸி தாங்க. ஆனால் ரொம்பவே ஹெல்த்தியான மாவு இது. இது வந்து ரெடி பண்ணி வச்சோன்னா ஒரு 2 நாளைக்கு நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்டோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸோ குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். கையில் மாவை கரைச்சி எடுத்து வச்சோன்னா ஒரு 6 மணிலேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் மாவை புளிக்க வச்சு எடுத்தோன்னா இந்த அளவுக்கு மாவு நல்லா பொங்கி வந்திருக்கோங்க. மேலே ஏன் இந்த கலரில் இருக்குன்னா நம்ம ராகி சேர்த்து மிக்சியில் அரைச்சதுனால அதோட தோலெல்லாம் கொஞ்சம் இருக்கும் இல்லையா, அதனால் மேலே வந்து கலர் பார்க்குறதுக்கு அப்படி இருக்குது. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த கருப்பு உளுந்து கேழ்வரகு மாவை வச்சு நிறைய ரெசிபிஸ் பண்ணலாங்க. மெல்லிசான தோசையும் வார்க்கலாம். ஆனால் இதில் செய்கிற அடை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை கொஞ்சமாக கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ தோசைக்கல் வந்து நல்லா சூடாக இருக்குது. ஒரு 1.5 கரண்டி மாவு சேர்த்து மெல்லிசான தோசை நான் ஃபஸ்ட்டு செஞ்சு காட்டுறேன். இந்த தோசை நல்லா மெல்லிசாக நம்ம வந்து செய்கிறதுக்கு வருங்க. இதில் உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக கார சட்னி ஏதாவது தடவி கூட நம்ம அந்த மைசூர் தோசை மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நான் வந்து பிளெயின் தோசை தான் ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கிறேங்க. இதுக்கு அடுத்து அடை மாதிரி செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இது வந்து முருகலாக நல்லாயிருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி வந்து பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்குங்க. இப்போ அடுத்த தோசை நான் வந்து ஒரு 1.5 கரண்டி மாவு சேர்த்து அடை மாவு சைஸ் அடைலாம் செய்வோம் இல்லையா, அந்த சைஸ்க்கு நம்ம மாவை இழுத்தா போதுங்க. இதில் வெறும் வெங்காயம் மட்டும் சேர்த்து பண்ணுறேன் நான். இந்த கேழ்வரகோட இந்த வெங்காயம் சேர்த்து செய்யும்போது அதோட ஃப்ளேவரும் சரி டேஸ்ட்டும் சரி ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் காய்கறிகள் கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நான் அதுவும் பண்ணி காமிச்சிருக்கிறேன் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி. இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம தோசை கரண்டியில் அப்படியே அந்த ஆனியன் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா அந்த அடை மாவோடு சேர்த்து நல்லா போய் ஒட்டிக்கும். நம்ம திருப்பி போடும்போது எங்கேயும் வெளியில் தெரிக்காது. அதனால இதை அப்படியே நம்ம வந்து திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு 2 நிமிஷம் அந்த ஆனியன் வந்து நல்லா கொஞ்சம் என்ன சொல்ல வெந்து வர அளவுக்கு வேக வச்சு எடுத்தோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்குங்க.
நம்ம வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை ஈவினிங் வந்து பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி ஒன்றோ இல்லை ரெண்டோ பண்ணி கொடுத்தா கூட ரொம்ப ஃபில்லிங்காக நல்லா இருக்குங்க. அடுத்ததாக நான் வந்து குட்டி குட்டியாகவும் பண்ணி காமிச்சிருக்கேன். அது நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து அனுப்பலாங்க, பசங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இதுவும் இப்போ ரெடி ஆகிடுச்சு. மொத்தம் நான் வந்து 3 ராகி அடை வெங்காயம் சேர்த்து பண்ணினேன். எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த வெறும் வெங்காயம் சேர்த்து பண்ணுறது கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும், ரொம்ப பிடிக்கும். அதனால் அது 3 பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா 3 பேர் இருக்கோம். அதனால நான் எடுத்துருக்கிற அளவு வந்து எனக்கு 2 நாள் இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் ஏதாவது இல்லை ஸ்நாக்ஸ் ஏதாவது பண்ண முடியுங்க. 3வது நாள் காலி ஆகிடும். எப்போவுமே நம்ம மில்லட்டில் செய்கிற மாவு பார்த்திங்கன்னா 3 நாளைக்கு மேலே ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்காம கொஞ்சமாக குவான்டிட்டி எடுத்து அதை அரைச்சி புளிக்க வச்சு செஞ்சாலே ரொம்ப நல்லாவும் இருக்கும். அதையே நம்ம திரும்ப திரும்ப சாப்பிட்ற ஃபீலும் பசங்களுக்கு கிடைக்காது. ஸோ இதுக்கு தேங்காய் சட்னி சும்மா அரைச்சி அப்படியே சர்வ் பண்ணிட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ அடுத்ததாக இதே மாவு தான் இன்னும் கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் பசங்களுக்காக இன்ட்ரெஸ்டிங்காக ஆட் பண்ணி எப்படி கொடுக்கலாங்கிறதுக்காக ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் வந்து நான் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க ஸ்பினச் கீரை தான் சேர்க்க போகிறேங்க. எங்களுக்கு கனடாவில் இந்த ஸ்பினச் கீரை தான் ஃப்ரெஷ்ஷாக எல்லா கடையிலையும் கிடைக்கும். அதனால நான் மோஸ்ட்லி என்னோடய சமையலில் இந்த கீரை தான் யூஸ் பண்ணுவேங்க. பொடியாக கட் பண்ணி ஒரு நிமிஷம் இதை நல்லா வதக்கிட்டு, என் பொண்ணுக்கு ஸ்வீட் கார்ன் பிடிக்குங்கிறதுனால அதை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுவும் ஒரு அரை கப் இதோடு சேர்த்து இந்த கீரை, வெங்காயம், ஸ்வீட் கார்ன் இது மூணையும் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிடலாங்க. இந்த அளவுக்கு ஒன்று சேர எல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது வந்து கொஞ்ச நேரம் ஆற வச்சிடலாங்க. ரொம்ப சூடாக இருக்கும்போதே நம்ம ரெடி பண்ண முடியாது. அதனால் இது ஆறிட்டுருக்கிற நேரத்தில் நான் வந்து மாவு எடுத்து நல்லா திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். மேலே வந்து லைட்டாக அப்படியே தண்ணி மாதிரி சேர்ந்த மாதிரி இருக்கும். நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்து விட்டுட்டு இப்போது ஒரு குட்டி பேனில் நான் வந்து என்ன சொல்கிற, ரொம்ப சின்னதாக உள்ளங்கை சைஸை விட குட்டி சைஸில் இந்த மாதிரி மினி ஊத்தப்பம் மாதிரி பண்ண போகிறேங்க. இதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அந்த கிறிஸ்பி தோசையும் சரி, அடையும் சரி, இந்த மினி ஊத்தப்பமும் சரி, எல்லாமே டேஸ்ட் வந்து வேறு வேறு டேஸ்ட் தான் நமக்கு கொடுக்குங்க. இப்போ நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்கிற ஸ்வீட் கார்ன் ஸ்பினச் இருக்கு இல்லையா, அதையும் இதில் நல்லா சேர்த்து லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி போட்டு வேக வைக்கலாங்க. இது வந்து பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
ஒரு பக்கம் வெந்ததும் இதை அப்படியே திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துடலாங்க. இதுவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது கூட நம்ம வந்து கார சட்னி இல்லை தேங்காய் சட்னி வச்சு கொடுத்தோன்னா பசங்க ரொம்பவே ஆசையாக சாப்பிடுவாங்க. நான் வந்து தேங்காய் சட்னி தான் பண்ணியிருந்தேங்க. அதையே அப்படியே மேலே வச்சு கொடுத்துட்டேன். என் பொண்ணுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. சின்ன வயசுலேருந்தே நம்ம இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு கொடுத்து பழக்கினோன்னா அவங்க கொஞ்சம் பெரியவங்களானதுக்கப்புறம் அவங்கள சாப்பிட வைக்கிறது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குங்க. இப்போ இதை தனியாக தட்டில் எடுத்து சர்வ் பண்ணிடலாம். நான் சொன்ன மாதிரி இதில் ஒரு 4 பண்ணினேன். நான் 2 மினி ஊத்தப்பம்ல வந்து கொஞ்சமாக தேங்காய் சட்னி வச்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் இன்னும் 2 பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக இட்லி பொடி தூவி கொடுத்தேங்க. கடையில் வாங்குகிற எந்த பொருளும் யூஸ் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டிலையே செய்கிற எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சின்ன சின்ன என்ன சொல்ல குவான்டிட்டி எல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பசங்களுக்கு கொடுத்தோன்னா அதில் வர டேஸ்ட் வந்து அவங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். நம்ம அப்படியே அதை பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஏதோ ஒன்று செஞ்சு பசங்களுக்கு ஒளிச்சு கொடுத்துட வேண்டியதுதாங்க. அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி நிறைய ரெசிபி ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். என் பொண்ணுக்காக நான் செய்ய ஆரம்பித்தது தான். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பாசிட்டிவ் ஃபீட்பேக்லாம் தரீங்க. உங்கள் கமெண்ட்டெல்லாம் படிக்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. தொடர்ந்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends.